போன் நம்பர் ட்ரை பண்ணு நான் தெளிவா சொல்லணும் தம்பி நம்பர் பிசின் ஒரு லேடி வாய்ஸ் வருது வாய்ஸ் நல்லா இருக்குது அத வேணா ட்ரை பண்ணலாமா ஏய் அது ஃபோன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ் தான் அதனால தான் விட்டு வச்சிருக்கியா டேய் நம்பர் திருப்பி ட்ரை பண்றா யா ஹலோ ஹலோ காமெடி டைம் அர்ச்சனாவா என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க நாலு நாலு பட் என்ன இப்படி திருப்பி திருப்பி கல்யாணம் பண்ணிட்டீங்க இட்ஸ் ஆல்ரைட் பரவாயில்லை எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க ராங் நம்பர் என்ன என்னாச்சுன்னா உங்களுக்கு திடீர்னு வயசாயிடுச்சு உங்களை சரியா சாப்பிட முடியல ரொம்ப கஷ்டமா இருக்கிறது எனக்கே மறந்து போச்சு யாருமா அது இது மூசெ ஹே ப்ரீஸ்கோ ரலங்க ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு அழகான உங்க பேர்ல பாத்து ஒரு வார்த்தை பாராட்டுனா அப்போ அlegen வார்த்தை கேப்டனலாம் ஆ அதனால நீங்க மார்க்கெட் காலையில ஊருக்கு போய் ஒரு மார்க்கெட் வந்து ஆ நம்ம அங்க போயிடுறோம் ஏனா நாளைக்கு வரான்oidaங்க ஏய் நீ யாரான்ன எனக்கு

பாரு அடுத்த வர நான் டூர் போறேன் நாளைக்கு வர மாட்டேங்கு வாங்கி தர எடுக்கணும் போல இருக்கும் நீங்க சத்யா தானே இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா அந்த பேரு ஹரிதா எப்படி உங்க இவன் கூச்சிட்ட போக்கு அது போறீங்க எனக்கு

மறந்துட்டா மறுபடியும் சொல்ல போறியா பாக்கெட்ல இருக்கா இல்ல ஷர்ட்ல பாக்கெட்டே இல்ல பேண்ட்ல வச்சிருக்கேன் அவளுக்கு எந்த டவுட் வந்துடக்கூடாது நிச்சயமா வராது வந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன நம்பு சத்யா வரலா இல்ல முக்கியமான விஷயம் இதை பேசணும்னு சொன்னாரு ஆனா இன்னும் வரல

உடச்சுக்க முடியும் ஒண்ணு பண்ணலாம் வாய் பேச முடியாதவனா நடிக்கலாம்

தமிழ்நாட்டுல ஓவரா மழைபிஞ்சதுக்கு காரணமே இந்த மாதிரி தர்ம பத்தினியை ஜாஸ்தியா இருக்கிறதா போல இருக்கு பிச்சை கேட்டு வந்தவன வாசல்லேயே நிறுத்தாம உள்ள கூப்பிட்டு டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு சாப்பாடு ஓடுறாங்க இந்தம்மா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் உள்ள ஏதோ கை வேலையா இருக்கு போல இருக்கு

இது இதுவன் சாதனைக்கே ஒரு கலங்கம் ஆச்சேடா ஏன் கடல் குடிநீர் திட்டம் மாதிரி இந்த ப்ராஜெக்ட் இவ்வளோ டிலே ஆகுது உத்து உலகம் இருக்கான்னு ஆ அந்த நாலு சுத்துல ரெண்டு நாள் தப்பு இல்லைன்னு அவ்வளோ சூழ்நிலை எதாவது போய் நாலு சுத்தத்தை கட்ட வேண்டியது தானே பாயம் மூணு ரூபா வளர்ந்து கட்டானே லாஜ்லையெல்லாம் ரூம் போட்டால் ஏதாவது சுதத்தில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க அப்புறம் இன்டர்நெட்டில் உங்களையே நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்போ நாலு சுத்துக்குள்ள எங்கடா போகுது ஒரு நல்ல ஐடியா இருக்குது அதை எப்படி சொல்கிறது கற்றுக்கல தேங்க்

எனக்கு கேட்க ஆரம்பிச்சிருச்சாடா இன்னுமா உனக்கு புத்தி வரல தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க ஆட ஆடு பின்னாடி பெருசா ஆட போற யாரு எதுக்கா என்னையவே பயமுடுத்திட்டு இருக்கா கலத்கா மத்கர்னா என்ன அர்த்தம் முப்பது நாளைக்கு ஹிந்தி புக்கு வாங்கிடலாமா வேண்டாம் அப்புறம் தமிழ் துரோகி நம்மள சொல்லுவாங்க முதல்ல இந்த இடத்தையே காலி பண்ணிடலாம் நடக்கட்டுமே

சிட்டிய தாண்டி அவுட் வரைக்கும் வந்துட்டோம் இன்னும் எவ்வளவு தூரம் தான் இன்னும் ரெண்டு வில்லேஜ் மூணு பஞ்சாயத்தை தாண்டணும் ஐயோ இது பெரிய பஞ்சாயத்து இருக்கா ஐயோ முடியலையா மேகம் <laughs> கருக்குது <laughs> <laughs>

என்னடா இவ்வளவு கம்மியா இருக்கு நான் முடிச்சது போ நீ அவ்வளவு தான் இருக்கும் அப்படிங்க என்ன அவசரமா ஓடி நிக்கிறீங்க ராக்கெட் எப்படி வேலை செய்யுது பின்னாடி வச்சா முன்னாடி போகுது அதே சிஸ்டத்துல தான் நானும் ஓடி வந்திருக்கேன் போய் ஐஸ் கட்டி எடுத்துருவோம் கையும் போட முடியாது காலும் போட முடியாது உட்காரவே முடியாதா பாடா கட் அவ என்னை வீட்டுக்கே அழிச்சிட்டு போயிட்டா வீட்டுக்கு அந்த வீட்டுல எல்லாம் என்ன ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க ஐயோ அது தப்பாச்சே எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்புறம் எம்ஜிஆர் நம்பியார் ரேஞ்சு பண்ணிட்டு வந்துட்டேன் ரேஞ்சுக்கா அப்புறம் என்ன சொல்லிதான் எங்க அப்பா கூட்டு வர சொல்லிட்டு பாவி ஏண்டா அந்த அப்பா நீ இதுக்குள்ள இருக்கற என்னடா பண்ண சொல்ற கரெக்ட் பண்றதுக்கு ஐடியா கிடைக்குது கட் பண்றதுக்கு ஐடியா கிடைக்க மாட்டேங்குது ஏதாவது ஐடியா கூட ஐடியால நான் தர மாட்டேன் தம்பி எனக்கு ஐடியா கொடுக்கல பின்னாடி ரொம்ப அட்டபட சொல்லிட்ட ஆல்ரெடி பின்னாடி வரதப்பட்டத நான் இங்க வந்திருக்கேன் உங்களுக்கு ஐடியா கிடையாது ஏய் நான் சொல்றேன்டா ஹரிதா அப்பா வர்க் பண்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் போய் அவரை பாரு

சார் எக்ஸ்கியூஸ் மீ எட்ஸ் சார் இந்த பக்கத்தில் பழைய பைக் வாங்கிற கடை எதுவும் இருக்காமே சாரி சார் எனக்கு தெரியல ஏன் கேட்குறீங்க இல்லை சார் என் பைக்கை ஒரு ரெண்டாயர ரூபாய்க்கு விற்றுரலான்னு இருக்கேன் என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு அதிகமாக தெரியும்னா ஹெல்மெட்டோடு சேர்த்து கொடுத்துட்றேன் சார் பிரதர் நீங்கள் அவுதர ப்ராப்ளீங்க நானே முடிச்சிக்கிறேன் அப்படியா ஆமா ஆ ஆ இந்தாங்க தேங்க் யூ சார் லக்ஷ்மி ஓர இடத்துல கரெக்டாக இருக்கணும் ஓகே உம்மா பிரதர் ஆ இந்த ஆர்த்தி புக்கு இன்சூரன்ஸு இதெல்லாம் அதெல்லாம் பைக் ஓனர்கிட்ட வாங்கிக்கோங்க என்னது ஓனர்கிட்ட ஆ பை சூ சார் வாசல்ல ஃபாரின் டூரிஸ்ட்லாம் வண்டியை வெயிட்டிங்ல இருக்காங்க அவங்க பெட்டி படிக்கலாம் கூட ரூம்ல வைக்காம என்னடா பண்ணிட்டு இருக்கிற இங்கே பார் முக்கியமான செய்தி ஆமா வக்கீல் செத்து போயிட்டாரு என்ன விட எங்கேயோ அடிச்சு பண்ணு எப்படி கரெக்டா அவர் தள்ள வந்து படம் இவரெல்லாம் எப்போ சாக வேண்டி வர்றா கிரிமினல்ஸ்க்காக ஆஜராகிட்டு இருந்தாரு எங்கேயோ அடிச்சு பண்ணு நெத்தியில பட்டு செத்து போயிட்டாரு விட அதை எப்படி எங்கேயோ அடிச்சு பண்ணு கரெக்டா அவர் தள்ள வந்து படம் கேட்கிறேன் கிரிக்கெட் பால் வச்சுக்கோ இது எப்படி போட்டா நெத்தியில படாதா இது எப்படி படம் நீதான் வேற வேண்டியதா போச்சு என்ன டூட்டி பார்ப்போம் இன்னொரு செய்திருப்பாள் இன்னொன்னா பத்து வயது சிறுவன் ஆஸ்பத்திரியில் அனுமதி விளையாடும் போது செங்கல் படாத இடத்தில் பட்டது இதுல நட அறிக்கைகள் நடக்கிறது தானே செங்கல் எப்படி படாத இடத்துல படும்

முதலாளி வெளிநாட்டுல இருந்து வர போற பொண்ணு நான் இது வரைக்கும் பாத்ததே கிடையாது நானே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் பாக்க போறேன் பார்த்தா அறையான்னு தெரியல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன் குடும்பப்பட்டு இருக்கு அவ பாக்குறதுக்கு எப்படி இருப்பா உங்களை மாதிரி இருப்பாள்ல நல்லா இருப்பாள

முதலாளி நான் உங்களை சும்மா விட மாட்டேன் நடந்துகிட்டு வரும்போது கையெழுத்து வாங்குற பழக்கத்தை எங்க கத்துக்கிட்டீங்க முதலாளி என்னடா குட் மார்னிங் சொல்லிட்டு போறியா இல்ல பேட் மார்னிங் சொல்ல வந்த சொல்லிட்டு போ இந்த கெட்டப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லா இறங்கிடா ஆனா உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கிற மறுச்சிட்டீங்களே அதான் நல்லா இல்ல என்னடா வளர்ற இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஏதாவது கள்ள தொடர்பு நீங்க வரைஞ்சி வச்ச ஓவியம் ஒண்ணு அஞ்சு அடி ஏழு எங்களுக்கு வந்து உட்கார்ந்து வந்து பாருங்க ஓவியமா பாருங்க பாப்பா

பாருங்க இப்ப உடன ஆரம்பிச்சிட்டேன் உடனடியா வானியம்படி டாக்டர் கிட்ட போய் காசினி கீரை வாங்கி சாப்பிட்டாதான் காசை கரெக்ட் பண்ற வழியை உங்களுக்கு தெரியும் டேய் நீ டாக்டர் மாத்திரபூத்த போய் பாருங்க உங்க நான் வீக்க போய் பாக்கணுமா அவ்வளவு ஒத்தி தாண்ட ஒரு பிரிச்சு வச்சு விளையாடுறீங்க நான் என்ன பார்சல் சர்வீஸ் நடத்துறேன் அப்படின்னா நான் ஒரு தொழிலாளி இருந்து உழைச்சு முன்னுக்கு வந்த வந்தனால்தான் இன்னைக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கேன் அதே போலதான் என் பொண்ணு வரணும்னு ஆசைப்படுறேன் அதனால தான் அவ்வளவு இன்டர்வியூ குறை சொன்னேன்

முதலாளி பொண்ணு தெரியாம பொமரையை நாய்க்குட்டி அது இதுன்னு சொல்லிவிட்டதே முதல்ல கையில கால இருந்தாலும் குட் மார்னிங் சார் குட் மார்னிங் என்ன குஷ் பண்ண மாட்டீங்களா அதெல்லாம் காலையிலேயே எப்படி சொல்லிட்டாங்க காலை சொல்லியிருப்பான் குட் மார்னிங் சொல்ல முடியும் முதலாளி

உங்களுக்கு வேலை கொடுத்து ஆறு மாசம் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் நான் எம்பி ஆகிற வரைக்கும் உங்க ஹோட்டல விட்டு போக மாட்டேன் Uh, sir. Okay, you are appointed. Thank you, Mudali. Thank you. Thank you, sir. வரட்டேன். டைம் என்ன? டைம் கூட பார்க்க தெரியாதா? இந்த கேலி கிண்டல் மேடம் நீ உள்ள போங்க, நிமிஷம் லேட்டா கிட்ட நீ உள்ள மேடம். ஏய் நில்லு. 10 உனக்கு கேவலமா இருக்கா? அந்த 10 நிமிஷத்துண்டை ரெண்டு விழுந்து பத்தி மேட்ரு தெரிஞ்சதுனா நீயே இடிஞ்சு கீழே வந்து சுக்குமராயிரு சொல்ல முடியலடா ஏதா பரவாயில்ல சொல்லு

என்ன சத்தங்க என்னடா வாயில துணி சட்டைய கவி எடுத்துட்டா போதாலி அந்த பாவை காலையில் டிபின் சாப்பிடல யாரும் எல்லா ஆண்டிக்கு போறதுக்காக எடுத்து வாய் என்ன வாஷிங் மிஷின் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அந்த பொண்ணு பத்து நிமிஷம் லேட்டா வந்திருக்கேன் அவ களத்தை பிடிச்ச வெளியே இருக்கேன் இதுக்கு தான் சொன்னேன் முதலாளி நான் இப்பவே உண்மையை சொல்ல போறேன்

வரும்போது ஏர் இந்தியாவில் வருவாரு போகும்போது அமரில் தான் போக போறார்